இலங்கை போலீசாரால் நீண்ட நாட்களாக தேடப்பட்டு வந்த இஷாரா sewwandi தற்போது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சிஐடியின் சிஐடியின் குழுவே விசேட குழு ஒன்றை இவரை கைது செய்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கைகளுக்காக இலங்கையிலிருந்து இரண்டு விசேட அதிகாரிகள் நேபாளத்துக்கு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக சிஐடியின் பிர பிரதான போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் வடக்கு போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான பதில் போலீஸ் அத்தியட்சகர் ஒருவருமே இந்த கைது நடவடிக்கைகளுக்காக விசேடமாக இலங்கையிலிருந்து சென்றிருப்ப சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக சிஐடியின் பணிப்பாளர் ஷானி அபேசேகரவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த விசேட கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை போலீசாரும் சர்வதேச போலீசாரும் இணைந்தே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது. இஷாரா sewwandi நீண்ட நாட்களாக இலங்கையில் இலங்கை போலீசாரால் தேடப்பட்டு வந்த ஒருவர். குறிப்பாக இவ்வருடம் பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கணேமுல்ல சஞ்சீவவை கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டிருந்தார். சட்டத்தரணி சட்டத்தரணி போல வேடமணிந்து வந்த நபர் ஒருவர் கணேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ப சுட்டு படுகொலை செய்திருந்தார். இந்த படுகொலைக்கு துப்பாக்கியை வழங்கி உதவிய குற்றச்சாட்டின் கீழேயே இஷாரா sewwandi நீண்ட நாட்களாக போலீசாரால் தேடப்பட்டு வந்திருந்தார். ஆரம்பத்தில் அவர் இலங்கையில் இருப்பதாக இலங்கை போலீசார் தொடர்ந்து கூறி வந்திருந்த போதிலும் பின்னர் அவர் வெளிநாடு ஒன்றிற்கு தப்பியோடி இருப்பதாக போலீசார் அறிவித்திருந்தார்கள். எவ்வாறாயினும் இலங்கை போலீசாரும் சர்வதேச போலீசாரும் இணைந்து விசேட சுற்றி வளைப்பில் இஷாரா sewwandi கைது செய்யப்பட்டிருக்கிறார். இஷாரா செவ்வந்தியை நீண்ட நாட்களாக போலீசார் தேடி வந்திருந்த நிலையில் அவர் கழுத்தில் இரு களுத்துறையில் இருப்பதாக கூறி அங்கும் விசேட தேடுதல் நடவடிக்கைகள் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இஷாரா sewwandi போல பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்கிற செய்தியும் கடந்த காலங்களில் வெளியாகியிருந்தன. குறிப்பாக இஷாரா செவ்வந்தியின் தாய், சகோதரன் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டிருந்தார் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாது இஷாரா செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னர் இரண்டு நாட்களுக்கு முன்னர் படுகொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியும் இஷாரா sewwandi இஷாரா செவ்வந்தியும் மித்தனிய பகுதிக்கு சென்றிருந்ததாகவும் போலீஸ் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இது பற்றிய விசாரணைகளின் போது தங்களுக்கு வேறொரு வேலைகளை வேறொரு வேலையை வழங்குவதற்காகவே மித்தனிய பகுதிக்கு அழைக்கப்பட்டிருந்த அழைக்கப்பட்டிருந்ததாகவும், எவ்வாறாயினும் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு கொலை செய்யும் வேலை வேலையை தம தமக்கு வழங்கப்பட்டதாகவும் அன்றைய தினத்தில் தமக்கு வழங்கப்பட்டதாகவும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் போலீஸ் காவலில் உள்ள நபர் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்திருந்தார்.
இஷாரா_செவ்வந்தி பெரும்பாலும் நாளைய தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்படலாம் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஷாரா_செவ்வந்தி பற்றிய பல்வேறு தகவல்களை MediaLK Tamil உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. MediaLK Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இஷாரா_செவ்வந்தி மட்டுமல்லாது நாட்டில் இடம்பெறும் பல்வேறு பல்வேறான குற்றச்செயல்கள் குற்றச்செயல்களின் பின்னணியில் உள்ள புலனாய்வு த தகவல்களை பிரத்யேகமாக வழங்குவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.